Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆதி குரு தட்சிணாமூர்த்தி, அதாவது தட்சிணாமூர்த்தி யார் என்பார்? சிவபெருமான் தான் தட்சிணாமூர்த்தி. சிவபெருமானுக்கு அறுபத்தி நாலு வடிவங்கள் உண்டு. அதில் ஒரு வடிவம் இந்த தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி அதாவது சிவபெருமான் கைலாயத்தில் தேவியுடன் பார ஒரு நாள் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது தேவி சிவபெருமானிடம், நான் தட்சனின் மகளானதால் எனக்கு தாட்சாயினி என பெயர் ஏற்பட்டது. உங்களை அவமதித்தவர் என் தந்தை. எனவே அவர் பெயரை வைத்திருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. ஆகவே நீங்கள் எனக்கு அனுக்கிரகம் புரிய வேண்டும் என்று சிவபெருமானை வேண்டுகிறார் தாட்சாயினி. அப்போது சிவபெருமான் என்ன சொல்கிறார் என்றால், அதாவது பர்வதராஜன் பிள்ளை வேண்டி தவம் செய்து கொண்டிருக்கிறார். எனவே நீ சென்று அவளுக்கு மகளாக பிறந்து வளர்ந்து வா, நான் தக்க சமயம் பார்த்து உன்னை திருமணம் செய்து கொள்ள வருகிறேன் என்று சொல்லிவிட சரி என்று பார்வதி தேவி சென்று விடுகிறார். பர்வதராஜனுக்கு மகளாக பிறக்கிறார். பார்வதி தேவி என்று பெயர். அன்னைக்கு ஆயிரம் நாமங்கள் உண்டு தேவிக்கு. அகிலாண்டேஸ்வரி, அபிராமி, அம்பை, இமயவள்ளி, இந்திராட்சி, உமையவள் என்று ஏராளமான நம்ப நாமங்கள். அபிராமி, திரிபுர சுந்தரி, பரமேஸ்வரி, பர்வதவர்த்தினி, மலைமகள், மனோன்மணி, மரகதவல்லி என்று ஏராளமான நாமங்கள் உண்டு. பார்வதி தேவி வளர்ந்து வருகிறார். இதற்கிடையே என்ன ஆகிறது என்றால், நான்முகனுடைய புதல்வர்கள் நாலு பேர் சனகாதி முனிவர்கள் என்று அழைப்பார்கள். அவர்கள் பேர் சனகன், சனந்தனன், சனாதனன், அதன் பிறகு சனத்குமார். இந்த நாலு பேரும் சிவபெருமான்கிட்ட வந்து எங்களுக்கு வேதத்தை விளக்க வேண்டும், அதன் சாரத்தை விளக்க வேண்டும் என்று சொல்ல சிவபெருமான் சம்மதம் தெரிவிக்கிறார். சரி என்று அவர்களுக்கு வேதங்களின் பொருளை பற்றி விளக்க செல்கிறார். அப்போது செல்லும் போது சிவபெருமான் நந்தி தேவரிடம் என்ன சொல்கிறார் என்றால், என்னை தேடி யார் வந்தாலும் நீ உள்ளே விட வேண்டாம், ஆனால் நிச்சயமாக மன்மதன் என்னை தேடி வருவான், அவனை மட்டும் உள்ளே விடு என்று சொல்லிவிட்டு செல்கிறார். சென்று அதன் பிறகு சனகாதி முனிவர்களுக்கு பதி, பசு, பாசம் போன்ற இவற்றின் தத்துவங்களை எல்லாம் அவர்களுக்கு விளக்குகிறார். மேலும் அவர்கள் ஞான உபதேசம் செய்யும்படி சிவபெருமானிடமிருந்து அவற்றையும் செய்கிறார். சிவபெருமான் அவர்கள் ஞான உபதேசம் செய்கிறார். அப்போது தியான நிலையில் இருக்கிறார். அப்போது அந்த நேரம் பார்த்து மன்மதன் உள்ளே செல்கிறார். உள்ளே சென்று அவருடைய தியானத்தை கலைப்பதற்காக காமக்கனை தொடுக்கிறார். அவ்வளவுதான், சிவபெருமான் நெற்றி கண்ணை திறக்க அவர் சாம்பலாகி விடுகிறார். அதன் பிறகு தன்னுடைய தியான நிலை நீங்கி தன் நிலைக்கு திரும்புகிறார் சிவபெருமான். சனகாதி முனிவர்களை எல்லாம் ஆசீர்வாதம் செய்து அனுப்புகிறார். அதன் பிறகு பார்வதி தேவியை சென்று திருமணம் செய்து கொள்கிறார் சிவபெருமான். இவர் வந்து ஆதி குரு என்று அழைப்பார்கள். குரு என்றால் இவர்தான் ஆதி குரு. எல்லோருக்கும் குருவே இவர்தான். இவரை வணங்க வேண்டிய ஸ்தலம் எதுன்னா ஆலங்குடி போய் நாங்கள் அவரை வணங்கலாம். எல்லா இடத்திலும் அவர் இருக்கிறார். அவருடைய தலம் குருஸ்தலம் ஆலங்குடி. இவரை வணங்குவது வியாழக்கிழமை, குரு பூர்ணிமா, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் இந்த குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது மிகவும் சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல நன்மை தரும். திருமணம் சீக்கிரம் நடைபெறும். புத்திர பாக்கியம் எல்லாம் உண்டாகும். தென் திசைக்கு கடவுள் இந்த குரு தட்சிணாமூர்த்தி தான். மிகவும் சிறந்த ஒரு வழிபாடு. இவரை வழிபட்டால் நமக்கு சகலவித ஞானங்கள் கிடைக்கும். ஞானத்தை உபதேசம் செய்தவர் இந்த தட்சிணாமூர்த்தி. மங்களானி பவந்து.